எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் நடக்கவிருக்கக்கூடிய சனி பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலாபலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். நம்ம கோச்சார பலன் அப்படிங்கிறத வந்து உங்கள் ராசியை வச்சு தான் பார்க்கணும், உங்கள் லக்னத்தை வச்சு பார்க்கக்கூடாது அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்குங்க. உங்களுடைய ஜாதகத்துக்கு இந்த வருஷம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க போகிறீங்க. அது உங்களோட ராசியை வச்சு தான் பார்க்கணும், நிச்சயமாக லக்னத்தை வச்சு பார்க்கக்கூடாது. சரி, அதாவது இது நாள் வரைக்கும் உங்களுடைய ஜாதகத்துக்கு பத்தாம் பாவம் அப்படிங்கிற கேந்திர ஸ்தானத்தில் இருந்த சனி பகவான் இப்பொழுது பயிற்சியாகி பதினோராம் இடம் அப்படிங்கிற லாபஸ்தானம் அப்படிங்கிற இடத்துக்கு வரப்போகிறாரு. பதினோராம் வீடு அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் சனிக்கு வந்து உகந்த வீடுன்னு சொல்லுவோம். அதாவது புராணத்தில் நீங்கள் ஒரு கதை படிச்சிருப்பீங்க. அதாவது ராவணன் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கிரகத்தையும் பதினோராம் இடத்துல இருக்க சொன்னதாகவும், சனி மட்டும் பதினோராம் இடத்துல இருந்தால் பெரிய ஒரு பாக்கியம் அப்படி விஷயம் வந்து அந்த பர்சனுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற காரணத்தினால சனி அப்படிங்கிறது ஒரு காலை மட்டும் வேறு ஒரு இடத்துல பத்தாம் பாவத்தில் வச்சதாகவும், அதனால் ராவணன் வந்து கோவப்பட்டு ஒரு காலை வெட்டியதாகவும் நமக்கு வந்து ஒரு வரலாறு அப்படி விஷயம் இருக்கு இல்லையா? அதாவது சனி பகவான் பதினோராம் பாவத்தில் இருப்பது மிகவும் சிறப்பு அப்படிங்கிறத மட்டும் இந்த இடத்துல நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா போதும். சரி, பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் லாபம் அப்படிங்கிறத உங்களுக்கு அதிகப்படுத்த போறாரு அப்படிங்கிறத சொல்லலாம். முதல்ல ரிஷப ராசிக்காரருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு யோகாதிபதினு சொல்லுவாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா நல்லா புரிஞ்சுக்குங்க. இன்னைக்கு தான் நான் ஒரு வீடியோ பண்ணேன், கேந்திராதிபதி திரிகோணாதிபதி அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ஒரு ஜாதகத்துக்கு கேந்திர ஸ்தானாதிபதியாகவும் திரிகோண ஸ்தானாதிபதியாகவும் வரக்கூடிய ஒரே கிரகம் சனி தான். ரிஷபத்துக்கு வந்து ஒன்பதாம் பாவத்துக்குரியவரும் அவர் தான், பத்தாம் பாவத்துக்குரியவரும் அவர் தான். இதுல இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்றேன். ரிஷப ராசி அப்படிங்கிறது ஸ்திர ராசி. ஸ்திர ராசிக்கு வந்து ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது பாதகஸ்தானம்னு சொல்லுவோம். அப்ப சனி அப்படிங்கிறது பாதகாதிபதியா அப்படின்னு கேட்டால் சனி வந்து உங்களுக்கு பாதகாதிபதி தான். பட் ஆனால் உங்களுக்கு ஒன்றும் பெரிய லெவலில் பாதகத்தை வந்து உங்களுக்கு நிச்சயமாக செய்யாது. மாறாக உங்களுக்கு நல்ல ஒரு யோகம் அப்படிங்கிற விஷயத்தை செய்யும் அப்படிங்கிறத மட்டும் நல்லா புரிஞ்சுக்குங்க. இப்போ பதினொன்றில் வந்து வரும்பொழுது உங்களுக்கு நிறைய லாபகரமான விஷயங்கள் அப்படி விஷயம் நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்லலாம். அதாவது நீங்கள் எப்படிப்பட்டவர்கள்னு கேட்டீங்கன்னு நினச்சிக்கோங்களேன், உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க ரொம்ப சந்தோஷமாக அதை பார்த்துக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் உங்களுக்கு முதன்மையாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். நீங்கள் யாரை நல்லா பார்த்துக்கிறீங்களோ அவங்களே உங்களை திட்டுவாங்க, அது வேற. ஆனால் உங்கள் ஜாதக அமைப்பின்படி நீங்கள் எல்லாரையுமே ரொம்ப நல்லா பார்த்துக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதே போல் மற்றவங்க யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டீங்க. உங்களுக்கு என்ன விஷயம் பிடிச்சிருக்கோ, உங்களுக்கு என்ன விஷயம் சரின்னு படுதோ அதை நீங்கள் தைரியமாக தயங்காமல் செய்யக்கூடிய ஒரு தன்மையுடைய ஒரு ஜாதகர்கள்னு சொல்லலாம். யாருக்கும் வந்து பயப்பட மாட்டீங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்ல முடியும். அதே போல் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக சில வேலைகளை நீங்கள் செய்யறதுக்கு உண்டான அந்த சான்சஸ் அப்படி உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். அதாவது நீங்கள் வந்து எப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்காக ஒரு பெரிய ஒரு மெத்தை வாங்கி போட்டிருப்பீங்க. ஆனால் நீங்கள் அதில் படுத்து தூங்கி இருக்க மாட்டீங்க, புரியுறதுங்களா? அதில் வந்து நீங்கள் படுத்து தூங்காமல் உங்களோட வேலை அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப வந்து பிஸியாக இருந்திருப்பீங்க.
இந்த காலகட்டம் அப்படிங்கிறது நீங்கள் சம்பாதித்ததை அனுபவிக்கிறதுக்கு உண்டான ஒரு கால சூழ்நிலை அப்படிங்கிறது இந்த சனி அப்படின்னு மாறினதற்கு பிறகு நிச்சயமாக இருக்குது அப்படிங்கிறத சொல்ல முடியும். உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பதினோராம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுடைய மூன்றாவது பார்வையாக உங்கள் ராசியை பார்ப்பார். ஏழாவது பார்வையாக உங்களோட ராசிக்கு வந்து ஐந்தாம் இடத்தை பார்ப்பார். பத்தாவது பார்வையாக உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்ப்பார். அப்போ இந்த மூன்று இடத்தை வந்து சனி பார்ப்பது அப்படின்னு மிகவும் யோகம்னு சொல்லலாம். அப்போ உங்கள் ஜாதகத்துக்கு ராசியை பார்க்குறாரு, பாக்கியாதிபதி அப்படிங்கிறது உங்கள் ராசியை பார்க்குறாரு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து பொருளாதாரத்தில் ஒரு அடுத்த கட்ட லெவலுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது அப்படிங்கிற சொல்லலாம். நீங்கள் இதனால் வரைக்கும் நல்ல கடினமாக உழைச்சிருப்பீங்க. அந்த உழைப்புக்கான ஊதியம் அப்படிங்கிறது உங்களுக்கு பெருசாக கிடைச்சிருக்காது. இந்த காலகட்டத்தில் அதற்குண்டான ஊதியம் அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு பெரிய ஒரு தொகையாக உங்களுக்கு கிடைக்க போகிறது அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே போல் உங்கள் மேலே கொஞ்சம் அக்கறை அப்படிங்கிறது எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு கால சூழ்நிலை அப்படிங்கிற விஷயம் உங்களுடைய ஜாதகத்துக்கு இருக்கும். உங்கள் பேரில் தேவையில்லாத வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருந்துருந்துச்சுன்னா இந்த காலகட்டத்தில் அது முடிவாவதற்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அது உங்களுக்கு சாதகமாக முடியறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற சொல்ல முடியும். இந்த இந்த வருஷம் ஆரம்பிக்கும் பொழுது கொஞ்சம் உங்களுக்கு மன ரீதியான குழப்பங்கள்லாம் இருந்திருக்கும், ரொம்ப கடினமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைலாம் இருந்திருக்கும். ஆனால் இந்த வருஷம் செகண்ட் ஆஃப் அப்படிங்கிறது இந்த ஜூன் ஜூலைக்கு மேலே உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு யோகமான ஒரு காலகட்டம்னே சொல்லலாம். பொருளாதாரம் அப்படிங்கிறதுல ஒரு சிறப்பான ஒரு பலனை வந்து உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறது. நீங்கள் ஆசைப்பட்ட நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகிறது. அதே போல் பெரிய ஒரு பரிசு அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு இந்த வருஷம் காத்துன்னு இருக்கு அப்படிங்கிறத கூட சொல்ல முடியும். அதே போல் உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் கல்யாணமான நபர்களுக்கு உங்கள் குழந்தைங்களால் சில பிரச்சனைகள், சில தொல்லைகள் அப்படின்னு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அவங்களால கொஞ்சம் வந்து மன ரீதியான குழப்பம் அப்படின்னு விஷயம் நீங்கள் அடைய போகிறீங்க. இல்லைனா அவங்களுக்காக நீங்கள் கொஞ்சம் மருத்துவ செலவு அப்படின்னு நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்குங்க. குலதெய்வ வழிபாடு அப்படின்னு நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கனாலே போதும், உங்களோட வாழ்க்கை அப்படிங்கிறது ஓரளவுக்கு நல்லபடியாகவே இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். எட்டாம் பாவம் அப்படிங்கிறது வந்து உங்களோட ராசிக்கு எட்டாம் பாவத்துக்கு சனி பார்வை அப்படின்னு கிடைக்கிறது அப்படிங்கிறதுனால அது குருவோட வீடு. அப்போ குருவோட வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் குருவோட வீட்டை பார்க்குறாரு அப்படிங்கிறதுனால அது கட்டாயம் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு தனவரவு அப்படிங்கிற விஷயத்தை தான் சொல்லும். உங்களோட கணவன் மூலியமாகவோ அல்லது உங்கள் மனைவி மூலியமாகவோ உங்களோட ஆன்செஸ்டர் ப்ராப்பர்ட்டி, உங்கள் பூர்வீக சொத்துலேருந்து உங்களுக்கு வந்து ஒரு பங்கு அப்படின்னு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. எதிர்பாராத ஒரு வருமானம், அதாவது உங்களுக்கு நீங்கள் வரும் அப்படின்னு நீங்கள் நினச்சே பார்த்துருக்க மாட்டீங்க, அது வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அதை நீங்கள் அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்னு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி மாறினதற்கு பிறகு இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதோட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை வெளிநாட்டில் வந்து நீங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அங்கே குடியுரிமை அப்படின்னு உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாட்டுக்கு போகக்கூடிய ஒரு யோகம் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு இருக்கும். நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தீங்கன்னு நினச்சிக்கோங்களேன், அந்த பிஸ்னஸ் அப்படிங்கிறத ஒரு அடுத்த கட்ட லெவலை நோக்கி நகரப்போகிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அப்படிங்கிறத சொல்லலாம். நீங்கள் வந்து கலை சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கீங்க அப்படின்னா இந்த கலை தொடர்பு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த இயல் இசை நாடகம்னு சொல்லக்கூடிய கலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எந்த விஷயத்தில் இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கொண்டாட்டம் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு கிடைக்க போகிறது. மக்கள் அப்படிங்கிறது உங்களை வந்து பெருசாக வந்து கொண்டாட போகிறாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொடுக்க போறீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். பெரிய மனிதர்களுடைய தொடர்பு அப்படின்னு உங்களுக்கு ரொம்ப சர்வசாதாரணமாக கிடைச்சிரும். அவங்க மூலியமா நீங்கள் வந்து அடுத்த கட்ட லெவலுக்கு போக போறீங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்ல முடியும். உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது என்ன தசை நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்குங்க.
உங்களுக்கு வந்து சனி தசை அப்படின்னு நடந்துட்டு இருக்கு அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு யோகமான ஒரு காலகட்டமாகத்தான் இருக்கும். சனி புத்தியாக இருந்தாலும் கூட அது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு லாபகரமாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். உங்களுடைய ஜாதகத்தை நடக்கக்கூடிய தசை, நடக்கக்கூடிய புத்தி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த தசையும் புத்தியும் மட்டும் உங்களுக்கு சாதகமாக இருந்துருச்சு அப்படின்னா இந்த கோச்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது அப்படிங்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு பெரிய ஒரு யோகத்தை வந்து கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதனையோ அல்லது புத்திநாதனையோ இந்த கோச்சார சனி அப்படிங்கிறத பார்த்தால் மட்டும் கொஞ்சம் வந்து மன ரீதியான குழப்பம் அப்படின்னு உங்களுக்கு வரும். அதாவது உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதனோ அல்லது புத்திநாதனோ ரிஷபத்திலேயோ அல்லது கன்னிலேயோ அல்லது தனுசுலையோ இருக்கக்கூடாது. அப்படி இருந்து அந்த தசை எடுத்து நடத்தினார்னா மட்டும்தான் கொஞ்சம் கான்ஃப்ளிக்ட் அப்படிங்கிற விஷயத்தை கொடுக்கும். உங்களுக்கு சூரிய தசையோ இல்லை சூரிய புத்தியோ அல்ல சந்திர தசையோ சந்திர புத்தியோ நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய அம்மாவால் இல்லை உங்கள் அப்பாவால் கொஞ்சம் உங்களுக்கு கான்ஃப்ளிக்ட், கொஞ்சம் பிரச்சனை அப்படின்னு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா அவங்க ஏதாவது ஒரு ப்ராப்ளத்தில் மாட்டின்ட்டு அந்த ப்ராப்ளத்துக்கு போய் நீங்கள் போய் முன்னாடி நின்று அதை சரி பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை அப்படின்னு அமைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற சொல்ல முடியும். இதனால் வரைக்கும் நீங்கள் யாருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னாலும் நீங்கள் முன்னாடி போய் நிற்பீங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் வெளியில் கூட சொல்ல மாட்டீங்க. அதுதான் வந்து ரிஷபராசிக்காரர்னு சொல்லலாம். அதே போல் உங்களுக்கான இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிற விஷயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுக்கான ஒரு ரெகக்னைசேஷன் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு கிடைக்க போகிறது அப்படிங்கிறத சொல்ல முடியும். உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களை நீங்கள் வந்து மேம்படுத்திக்கிறதுக்கு உண்டான ஒரு முயற்சியை மட்டும் நீங்கள் சரியாக செய்யுங்க. உங்களை நீங்கள் அப்டேட் பண்ணிக்கிறதுக்கு உண்டான முயற்சி அப்படின்னு நீங்கள் செய்யுங்க. உங்களை நீங்கள் வந்து வளர்த்துக்கிறதுக்கு ஏதாவது புதுசாக வந்து ஸ்கில்ஸ் அப்படிங்கிறது நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த காலகட்டத்தில் கற்றுக்குங்க. ஆன்லைன் ரிலேட்டடான விஷயத்தெல்லாம் நீங்கள் பண்ணலாம். அந்த ஏஐ சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த ஏஐ சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் நீங்கள் பண்ணலாம். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்கிற விஷயமா இருக்கலாம். இல்லைனா நவீன தொழில்நுட்பம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சாலும் அது உங்களோட தொழிலுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாகவே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ப்ராப்பராக ஒரு விஷயத்தை கற்றுக்குங்க. நீங்கள் எப்படி தெரியுங்களா, உங்களுக்கு வந்து நல்ல நாலேஜ் இருக்கும், நல்ல டேலண்ட் இருக்கும், நல்ல இன்டெலிஜென்ட்டான தன்மையுடைய ஒரு ஜாதகர்கள் தான். ஆனால் உங்களை கிட்ட வந்து யார் வந்து அதை எடுத்துன்னு வராங்களோ அவங்கள மட்டுமே நீங்கள் டிபெண்ட் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் வந்து முயற்சி செய்ய மாட்டீங்க. அதுதான் உங்களோட ஒரே பிரச்சனை. நீங்கள் வந்து இன்னொருத்தரை டிபெண்ட் பண்ணி இல்லாமல் நீங்களாக சொந்தமாக ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு யோகமாகவே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு பெரிய ஒரு சந்தேகமும் கிடையாது. உங்களுடைய ஜாதகத்துக்கு நடக்கக்கூடிய தசை அப்படிங்கிற ராகு தசையாகவோ அல்லது கேது தசையாகவோ இல்லாமல் இருந்தால் மட்டும் போதும். ராகு தசை அப்படிங்கிறது கூட உங்களுடைய ஜாதகத்தில் சாதகமான இடத்துல இருந்தால் பிரச்சனை கிடையாது. கேது தசையோ அல்லது கேது புத்தியோ நடந்துட்டு இருந்தால் மட்டும்தான் அது வந்து உங்களுக்கு மன ரீதியான குழப்பம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அதிகமாக கொடுக்கும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்டமக் அப்செட் அப்படிங்கிறது அடிக்கடி கொடுக்கும். குடலில் வந்து கொஞ்சம் பிரச்சனை அப்படின்னு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால ஒரு சின்ன ஒரு மைனர் சர்ஜரி அப்படின்னு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கேது தசையோ அல்லது கேது புத்தியோ நடந்துட்டு இருந்தால் மட்டும்தான், சரிங்களா. மற்றபடி வேறு எதுவும் உங்களுக்கு ஒன்றும் பெரிய லெவலில் பிரச்சனை அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு வராது. அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து ரொம்ப கூலாகவே வந்து இந்த காலகட்டத்தை வந்து நீங்கள் கடக்க முடியும். இந்த வருஷம் இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது உங்களுடைய ஆண்டாகவே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு பெரிய ஒரு சந்தேகமும் கிடையாது. உங்களை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்ககிட்ட பணம் இருக்குது அப்படிங்கிறதுனால இன்னொருத்தருக்கு நீங்கள் கொடுத்து உதவி செய்யணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து இன்னொருத்தருக்கு பணம் கொடுத்து உதவி செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த பணம் அப்படின்னு உங்களோட சர்ப்ளஸாக இருந்துச்சு, இவர் கொடுக்கலனாலும் எனக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கிற எண்ணம் இருந்தால் மட்டும் கொடுங்க. அப்படி இல்லைன்னா கட்டாயம் கொடுக்காதீங்க. அப்படி நீங்கள் கொடுக்கக்கூடிய பட்சத்தில் அது உங்களுக்கு சரியான நேரத்தில் திரும்பி கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் அப்படி ரொம்ப குறைவாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். செகண்டரி சோர்ஸ் ஆஃப் இன்கம் அப்படிங்கிறத ஜென்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். ஒருத்தங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறதுனால ஒரு ஒரு விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டு அதில் ப்ராப்பராக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும் அப்படிங்கிற சொல்ல முடியும். நீங்கள் வந்து ஸ்மார்ட் ஒர்க் அப்படிங்கிறத விட ஹார்ட் ஒர்க் பண்ணுறக்கூடிய ஒரு நபர் நீங்கள். அதே போல் சர்வீஸ் மைண்ட் செட் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு நபர் நீங்கள். அதே போல் ஒரு ப்ரொஃபஷனல் அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப பலமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கும். உங்கள் ப்ரொஃபஷனலாக அடுத்த கட்ட லெவலுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சியை மட்டும் நீங்கள் சரியாக செஞ்சீங்கன்னா நிச்சயமாக இந்த ஆண்டு அப்படிங்கிறது உங்களுடைய ஆண்டாகவே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. உங்களுடைய ஜாதகத்தில் இந்த சனி அப்படிங்கிறது உங்களுக்கு பாதகமாக இருந்தது அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தான தர்மங்கள் அப்படிங்கிற விஷயம் செய்யுங்க. நீங்கள் எப்பொழுதுமே ஒரு சர்வீஸ் மைண்ட் செட் அப்படின்னு இருக்கக்கூடிய நபர்கள் தான். நீங்கள் செய்யாத விஷயம் உங்களுக்கு கட்டாயம் வரவே வராது அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. ஏதோ ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை அப்படின்னு சொல்லி நடக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு கடன் அப்படிங்கிற விஷயம் நீங்கள் வச்சிருக்கீங்க. அந்த கடன் அப்படிங்கிறத அடைக்கிறதுக்கு உண்டான வழியை நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது மட்டும்தான் அர்த்தம். அதாவது நீங்கள் ஒரு கர்மா பண்ணியிருக்கீங்க, அந்த கர்மா அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்ககிட்ட வருகிறது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்குங்க. அது நல்லபடியாக வந்து நீங்கள் கழித்து முடிச்சிட்டீங்க அப்படின்னா எந்த விதமான பெரிய ஒரு பிரச்சனையும் உங்களுடைய ஜாதகத்துக்கு இதன் பிறகு இருக்காது அப்படிங்கிறதுல கட்டாயம் சொல்ல முடியும். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ் உங்களுக்கு தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு ஆயிரத்தி ஐநூறு வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு பத்து பதினஞ்சு வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டால் பின்னாடி ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் எனக்கு கால் பண்ணலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், எனக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். என்னோட இமெயில் ஐடியும் கொடுத்துருக்கேன், தாராளமாக நீங்கள் எனக்கு இமெயிலும் பண்ணலாம். என்னோட WhatsApp number double nine six two four one double zero five eight. நன்றி, வணக்கம்.